குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இப்ப ஒரு ஜாதகத்துல சனி திசையில கேது புத்தியோ கேது திசையில சனி புத்தியோ நடந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, உடல் ரீதியான நோயை கொடுக்கலாம், தொந்தரவு கொடுக்கலாம், கடன் பிரச்சனையை கொடுக்கலாம், மிஞ்சி போனால் உயிரை எடுக்கலாம். ஏன்னா சனி ஆயுள்காரகன், கேது மோட்சக்காரகன், அதுதானே ரைட்டு. அது நடக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். சனி திசை நடக்குது, கேது புத்தி நடக்குதுன்னே வச்சுக்குவோம். சனிக்கு வீடு கொடுத்த டெபாசிட் நீசமாக இருக்கிறாரு வச்சிருக்கிறாருன்னா, கேது புத்தி வரும்போது சனி வந்து ரெண்டுமே வந்து என்ன சொல்றது, ஆன்மீக கரகங்கள் இல்லையா? அப்ப ஒரு கோயில் வளம் கூட்டு போகலாம், சுற்றுலா தலங்களை கூட்டு போகலாம், இப்படிலாம் போகலாம். ஆனா அதை விட்டுவிட்டு அவமானத்தை ஏற்படுத்தணும், அசிங்கத்தை ஏற்படுத்தணும், பாலியல் குற்றச்சாட்டு ஏற்படணும்னா இதெல்லாம் எப்படி சம்மந்தம் அப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனியும் கேதுவும் இருக்கக்கூடிய வீடு அது யாருடைய வீடு, அவங்க வாங்கியிருக்க சாரம், நட்சத்திர சாரம் யாருடையது, இதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். சரியா? இப்போ ஒரு ஜாதகத்தை ஸ்கிரீன்ல கொண்டு வரேன். லக்னமா வந்திருக்கு விருச்சிக லக்னம், ராசியா வந்திருக்கிறது மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. 1987ல பிறந்திருக்கிறாரு. வயசு 37 வயசு ஆயிடுச்சு. சரி, விருச்சிக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல நீசம். ஏதாவது ஒரு வகையில நீசபங்கமா இருக்காரா? இல்ல, நீசபங்கம் கிடையாது, நீசம் நீசம் தான். சரி, லக்னாதிபதி நீசமாகி போயிட்டாருன்னா ஆயுள் கம்மியா குறைவா அப்படின்னா அப்படியே கிடையாது. 8ல 8 கைதியான போது ஆட்சி பலம் இருக்கிறாரு. இதுக்கு 40 வயசு போட்டுக்கலாம் தாராளமா. சனி ஆயுள் காரகனையும் பார்க்கணும் இல்லையா? அவர் லக்னத்திலே உட்கார்ந்துருக்கிறாரு. லக்னம்ங்கிறது கேந்திரத்திலையும் பொருந்தும், திரிகோணத்திலையும் பொருந்தும். அப்படிங்கிறனால இதுக்கு ஒரு 40 போட்டுக்கலாம். அப்ப 80 வயசு வரைக்கும் ஆயுள் தீர்க்கம். என்ன லக்னாதிபதி நீசம் இல்லையா? அப்போ கொஞ்சம் வலிமை குறைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தமே தவிர ஆயுள் குறைபாடு கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, லக்னாதிபதி செவ்வாய் நீசமானதுனால செவ்வாய் வந்து யாருன்னா சகோதரக்காரர்கள். அவர் நீசமானதுனால கூட பிறந்தா அண்ணன் தம்பி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தா சகோதரி இருக்கலாம், பெண் வாரிசு கூட பிறந்தவங்க இருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் வந்து ரத்தத்துக்கு காரகன். அப்போ உடம்புல ஏதாவது ரத்த குறைபாடு பிரச்சனை ஏற்படலாம். செவ்வாய் பல்லையும் குறிக்கக்கூடிய கரகம். அப்போ அடிக்கடி பல் வலி ஏற்படலாம், அல்லது பற்கள்ல வந்து ரத்த கசிவு ஏற்படலாம். இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டே போகலாம். செவ்வாய் வந்து நீசமான இப்படிதான் எடுத்துக்கிறணும், உடனே வந்து உயிராபத்து அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, லக்னத்துல சனி இருக்கிறாரு, 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, 5க்கு அதிபதி குரு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல சந்திரன் புதன் சுக்கிரன் 3 பேர் இருக்கிறாங்க. 9ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறாரு. இங்க செவ்வாய் அஸ்தமனம், லக்னத்துல சனி வக்ரம். இது மட்டும்தான் இங்க வித்தியாசம், வேற எதுவும் கிடையாது. 11ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. சரி, லக்னாதிபதி நீசமாய் போனாரு. 5க்கு அதிபதி குரு 6ஆம் இடத்துல மறைஞ்சு போனாரு. 8 9 அதிபதி சந்திரன் 8ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. அப்படின்னா 8ல 8 அதிபதி ஆட்சி பெற்ற நிலைமை இருக்கிறாரு. அப்ப சந்திரனுக்கு மறைவு கிடையாது. ஆனா 8ஆம் இடத்துல சந்திரன் புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கலாமா? அது மிதுனம், புதனுடைய வீடு, இருக்கலாமா அப்படின்னா தப்பு தான், இருக்கக்கூடாதுதான். சந்திரன் புதன் சுக்கிரன் சேர்க்கை எந்த ஒரு ஜாதகத்துல, அதுவும் புதன் வீடுகள்ல சந்திரன் வீடுல சுக்கிரன் வீடுல இருந்தா ஒரு கண்டிப்பா வந்து பெண்கள் மூலியமாக ஒரு அவமானத்தை கண்டிப்பா சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது ஆண் ஜாதகத்துல.
பெண் ஜாதகத்துல இந்த மாதிரி இருந்தா ஆணால அவமானம் சந்திக்கிறத ஏற்பட வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். கண்டிப்பா சந்திரன் புதன் சுக்கிரன் சேர்க்கை வந்து கொஞ்சம் கண்டிப்பான முறையில தவறான சேர்க்கையிலையும் கொண்டு போய் விடும். சேர்க்கையில போறோமோ இல்லையோ தப்பு செஞ்ச மாதிரி தண்டனை அனுபவிக்கணுங்கிற மாதிரி அவமானத்தையும் ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறதான் உண்மையான கருத்தும் கூட. சரி, இவர் பிறந்தது திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி. அப்ப ராகு திசை 14 வருஷம் இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறாரு. அது பாலிய வயசு விட்டுருவோம், மிஞ்சி போனால் 8வது 9வது தான் படிக்க முடியும். குரு திசை வருது. ஒரு 16 வருஷம் 30 வயசு வரைக்கும் நடந்தது குரு திசை. குரு வந்து மேசத்துல உட்காந்துருக்கிறாரு, செவ்வாயுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. திருமணத்தை பண்ணி வச்சாரானா பண்ணி வைக்கல. காரணம், வீடு கொடுத்த செவ்வாய் வந்து நீசமாய் போனார். அப்ப வீடு கொடுத்த டெபாசிட் ஸ்ட்ராங் இல்ல. 10வது வரைக்கும் குரு வாங்கியிருக்கிறது கேதுவுடைய சாரம். அந்த கேதுவும் வந்து குருவுக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு போனாரு. லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல இருந்தாலும் குருவுக்கு 6ஆம் இடத்துல கேது மறைஞ்சு போனாரு. அப்ப வீடு கொடுத்தவங்க ஸ்ட்ராங் இல்ல, சாரம் கொடுத்தவங்க ஸ்ட்ராங் இல்ல அப்படிங்கும்போது குருவால வந்து திருமணத்தை பண்ணி வைக்க முடியல. ஏன்னா குரு இந்த லக்னத்துக்கு 2க்கும் 5க்கும் அதிபதி. குரு இருக்கிற வீட்டையே லக்னமா வச்சுக்கிட்டா கூட 9க்கும் பாண்டுக்கு அதிபதி. அந்த பாக்கியத்தையும் கொடுக்க முடியல, அந்த தாம்பத்தியத்தையும் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். வீடு கொடுத்த டெபாசிட் செவ்வாய் நீசம், சாரம் கொடுத்தது கேது, அவர் அவருக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னால பொருளாதாரத்திலையும் பெரிய லெவலில் முன்னேற்றத்தை கொடுக்கல. செவ்வாய் வந்து சொத்து பத்தை குறிக்கக்கூடிய கிரகம், நீசமாயிடுச்சு இல்லையா? இப்ப பெரிய லெவலில் சொத்து பத்தும் சம்பாதிக்க முடியல, சேர்க்க முடியல, இருக்கிற சொத்தும் பஞ்சாயத்துல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். குரு திசையில அப்படி போகுது. இப்ப சனி திசை கேது புத்தியில இருக்கிறாரு. சனி திசையில சனி புத்தியில திருமணத்தை கொடுக்குமானா கொடுக்காது. அது சனி ஏற்கனவே மந்தாகாரர்கள், நீசம் பெற்றவன் வீட்டுல உட்காந்துருக்கிறாரு. சனி வாங்கியிருக்கிறது யாரு சாரம்னா புதன் சாரம் தான் வாங்கியிருக்கிறாரு. இருந்தாலும் அங்க ஒன்றும் சனியுடைய மந்தத்தன்மை செயல்பாடு இருக்கும். சனிக்கும் அந்த செவ்வாய்க்கும் திரிகோண சம்பந்தம் வேற, சூரியனும் திரிகோணத்துல வராரு, பிளஸ் ராகுவும் திரிகோணத்துல வர்றதுனால எல்லாமே பஞ்சாயத்து. அதனால சனி திசை சனி புத்தியில கொடுக்காது, விட்டுருவோம். புதன் புத்தியில கொடுக்கலாம்ல. புதன் 8க்கு அதிபதி ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்காரு, மாங்கல்ய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா அங்க புதன் வாங்கியிருக்கிறதுமே ராகு சாரம் தான் வாங்கியிருக்கிறாரு. சரி, ஆனா அது ஒரு பக்கம் போட்டும். இப்ப நம்ம சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, கேது புத்தி நடந்துகிட்டு இருக்கு. புதன் புத்தியில கல்யாண பேச்சுலாம் ஓரளவுக்கு ஓடி இருக்குன்னு வச்சுங்களேன், ஆனா முடிக்க முடியல, அது ஒரு காரணம். கேது புத்தி பிறந்துகிட்டு இருக்கு. சனி திசையில கேது புத்தியை பத்தி தான் இப்ப நம்ம மெயினா வந்து கான்செப்ட் எடுத்திருக்கோம். சனி திசையில கேது புத்தி, சனி வக்ரமா இருக்கிறாரு, கேது அவருக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. வக்ரம் பெற்ற கோள், வக்ரம் பெற்றவனுடைய புத்தி வரும்போது நல்லபடியா வேலை செய்யும்ல, அதான உண்மை. சனி செவ்வாய் வீட்டுல உட்காந்து, நீசம் பெற்ற செவ்வாய் வீட்டுல உட்காந்து புதன் சாரத்தை வாங்கியிருக்கிறாரு. புதன் ஆட்சி படம். கேது புதன் வீட்டிலேயே உட்காந்துருக்கிறாரு, ஆட்சி பெற்ற புதன் வீட்டிலேயே உட்காந்துருக்காரு. கேது வாங்கியிருக்கு சந்திரன் சாரம், சந்திரனும் வந்து புதன் கூடயே இருக்கிறாரு. சரி, இந்த இடத்துல 3 11 வருதுன்னா இவருக்கு ஒரு காதல் வந்திருக்கலாம், அது வந்து எல்லை மீறி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட போகலாம். சரியா? புதனுடைய வீட்டில் தான் கேது உட்காந்துருக்கிறாரு. சந்திரனும் மனோகாரகன், உடல்காரகன், ஆசையை தூண்டக்கூடியவர், அவர் புதன் கூடிய சேர்க்கையில் இருக்கிறாரு. சுக்கிரனும் கூடிய உட்காந்துருக்கிறாரு. இவர் தவறான பாதைக்கு போயிட்டாரு, இல்ல பெண்களுடைய சவகாசம் அளவுக்கு அதிகமாக ஏற்பட்டுருச்சு அப்படின்னு இவர் மேல குற்றம் சாட்ட முடியுமானா இங்க வேற மாதிரி வேலை செஞ்சிருக்கு. இந்த இடத்துல ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல யார் இருக்கிறான்னு பாருங்க, இவங்க தான்.
புதன், சந்திரன், சுக்கிரன் நடக்கிறதோ சனி திசை, சரியா? ஆயுள்காரர்களுடைய திசை, புத்தியோ கேது புத்தி. நான் என்ன சொல்லியிருக்கேன், ராகு கேதுடைய மிட்பாயிண்ட் மாட்டிக்கக்கூடிய கிரகங்களுடைய அந்த பிரச்சனைகளை வந்து இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கேது புத்தி நடக்கும்போது சந்திரன் தாயாரை காலி பண்ணணும், சுக்கிரன் மனைவியை காலி பண்ணணும், குடும்பம்னு ஒன்று அமைஞ்சிருந்து மனைவி இருந்தாங்கன்னா மனைவி இறந்து போகணும். புதன் தாய்மாமனை குறிக்கக்கூடிய கிரகம், அவங்க தாய்மாமன் இருந்தால் அவரை காலி பண்ணணும். இப்படி பேசுறோம் இல்லையா? இங்க வேற மாதிரி ரியாக்ட் பண்ணிருக்கு. எப்படின்னா, சனி செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்காரு, லக்னாதிபதி நீசம். அப்ப புதன் வந்து எந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு சாரை வாங்கி உட்காந்துருக்கிறாரு. ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரி, கேது புத்தி நடக்குது. கேது என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வீட்டில் உட்காந்து சந்திரன் சாரை வாங்கினதுனால கேது ஞானகாரகன், மோட்சக்காரகன், ஆன்மீக கரகம் அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டாலும் கூட அந்த கேது யாருடைய வீட்டில் உட்காந்துருக்காரு அந்த கிரகத்தை போலையும் சாரநாதன் போலையும் செயல்படும். இதனாலதான் புதன் கேது சேர்க்கை தவறான சேர்க்கை அப்படிங்கிற மாதிரி போகும். இந்த இடத்துல புதன் வக்ரமா இருந்தா பிரச்சனை இல்லை, தப்பிச்சுக்கலாம். புதன் வக்ரம் ஆகலை, ஆட்சி பலன் தான் பெற்றிருக்கிறாரு, இருந்தாலும் அது வேற மாதிரி ஆக்ட் பண்ணுது. இப்ப புதன் இன்னொரு குறிக்கக்கூடிய வந்து உறவு முறை என்னன்னா இளைய சகோதரியை குறிக்கும். காலபுருஷனுக்கு 3 அதிபதி புதன் இளைய சகோதரியை குறிக்கும். சரியா? சகோதரகாரகன் செவ்வாய்னா சகோதரியை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். யாருக்கெல்லாம் இந்த புதன் வந்து மூத்த சகோதரத்தை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்தை அதிபதியா வரும்போது இவர் வந்து விருச்சிக லக்னம், இவருக்கு 11ஆம் இடத்தை அதிபதியார் புதன், அவர் சகோதரியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப மூத்த சகோதரியையும் குறிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது கரெக்டா வருமா அப்படின்னா புதன் கூட யார் இருக்கிறான்னா சுக்கிரன், திருமணமான பெண் அப்படின்னு சொல்லு எடுத்துக்கலாம். சந்திரன் வயதிற்கு மூத்தவங்க, இங்க கரெக்டா மேட்ச் ஆகும். வயதுக்கு மூத்த திருமணமான பெண், அந்த புதன்கிறது சகோதரி அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இவர் கூட பிறந்தது ஒரு மூத்த சகோதரி மட்டும்தான். என்ன நடந்திருக்குன்னா மூத்த சகோதரிக்கு திருமணம் நடந்திருக்கு, கணவர் சரியில்லை, அடிக்கடி சண்டை விடுறாரு, பிரச்சனையாகுது, ஒரு குழந்தையும் இருக்குது, விட்டுட்டு போயிட்டாங்க. சரி, இவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த சனி திசை கேது புத்தி வரவும் தாயாருடைய உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுது, தாயார் தவறி விடுறாங்க, இறந்து போயிடுறாங்க. இந்த ராகு கேதுடைய மிட்பாயின்ல மாட்டி இருக்கிற சந்திரே முதல்ல அவுட்டு. சரியா? ரைட்டு. இப்ப சகோதரி அதனால என்ன பண்றாங்க, அந்த குழந்தைய வந்து வச்சுக்கிட்டு அவங்க வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போற இடத்துல இன்னொருத்தருடைய தொடர்பு ஏற்பட்டுருது. முதல் கணவரை டைவர்ஸ் பண்ணல, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். விட்டுட்டு போயிடுறாரு. அவங்க வந்து வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போற இடத்துல இன்னொருத்தரோட தொடர்பு ஏற்படுது, கொஞ்சம் எல்லை மீறிடுது. அவர் மூலியமாகவும் கர்ப்பத்தை வந்து பழகுற கூட பழகுற மூலியமா கர்ப்பம் தரிச்சிடுறாங்க. இப்ப இந்த இடத்துல 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், அவர் வீட்டுல உட்கார்ந்துருக்க கேது, அங்க சந்திரன் இருக்கிறார். சந்திரனுடைய சாரத்தை வாங்கின கேது 8ஆம் இடத்தின் மூலியமா ஏற்படக்கூடிய அவமானத்தை கண்டிப்பான முறையில கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, அது இவருக்கே வந்து வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அது மூத்த சகோதரி மூலியமாக இந்த அவமானத்தை கொடுக்குறாரு.
சகோதரியோட கணவர் பிரச்சனை பண்றாரு, விட்டுட்டு போயிட்டாரு. அந்த சகோதரி கொஞ்சம் எல்லை மீறுறாங்க, இன்னொருத்தர் மூலியமா கர்ப்பம் தரிச்சிடுறாங்க. இன்னும் திருமணமும் நடக்கல. முறைப்படி டைவர்ஸ் பண்ணிட்டு இவரை கல்யாணம் பண்ணிட்டு அது பிறகு ஒரு குழந்தை குட்டி பார்த்துக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. தாயாருடைய இறப்புக்கு மரணத்துக்கு வரும்போது அந்த மூத்த சகோதரி கர்ப்பமாக வரும்போது இவரை பார்க்கும்போது அந்த ஊர்ல உள்ளவங்களாம் இவரை எந்த அளவுக்கு கேவலமா நினைப்பாங்க. இதுக்கு பதிலா உயிரோட இருக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய கேவலத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்து கொடுத்துருச்சு இந்த கேது புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா. இவருக்கே இன்னும் கல்யாணம் ஆகலை, 37 வயசாகி போச்சு. சரியா, கல்யாணம் எப்ப அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இவங்க சகோதரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தா அந்த 8ஆம் இடத்துடைய வேலை எவ்வளவு பெரிய இது. 8க்கு ஆட்சி பெற்ற நிலைமையில இருக்கனால ஆயிலும் கொடுக்குறாரு இவருக்கு, லக்னாதிபதிக்கு ஸ்ட்ராங்கான ஆயிலையும் கொடுக்குறாரு, சகோதரிக்கும் ஸ்ட்ராங்கான ஆயிலையும் கொடுக்குறாரு. அதே மாதிரி 8ஆம் இடம் அவமானம்னால மிகப்பெரிய அவமானத்தையும் கொடுக்குறாரு. யாருக்கு? சகோதரிக்கும் கொடுக்குறாரு, இவருக்கும் கொடுக்குறாரு. உடனே சனி திசை கேது புத்தினால நோயை கொடுக்கும், உயிரை எடுக்கும், இந்த மாதிரி கோயில் குளம் கூட்டு போகும், ஆன்மீக எண்ணம் தான் வரும், சனி வக்ரமா இருக்கிறாரு, இப்படிலாம் கண்ணோட்டத்துல போனா கேது புத்தியே நடந்து மோட்சக்காரங்களோட புத்தியே நடந்து அது 11ஆம் இடம்ங்கிறது ஒரு காரணம். சரியா, 11ஆம் இடம்ங்கிறது காமதிரிகோண ஸ்தானத்துல ஒன்றாகும் போது புதனுடைய வீடு காதல் கிரகம்ங்கிறனால ஒன்னாகுது. அந்த புதனே வந்து 11ஆம் இடத்தை அதிபதி அப்படிங்கிறனால மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் அமைஞ்சு போயிருது. சரியா, கேது வாங்கியிருக்கிற சாரம் சந்திர சாரம் மனோகாரகன் இல்லையா? இந்த லக்னத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகம். இப்ப பாதகத்தையும் கொடுத்தாகணும், மனசாலையும் கெட்டு போகணும், உடம்பாலையும் கெட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சந்திரன் மனோகாரகன், உடல்காரகன். சரியா, கெட்டு போகணும். இந்த சந்திரன் புதன் சேர்க்கை பகை தானே, பிரச்சனை தானே. சுக்கிரன் உணர்ச்சியை தூண்டக்கூடிய கிரகம் தானே, கூட சேர்ந்துருக்குல. சரியா, சுக்கிரன் வந்து திருமணம் ஆன பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் தானே. சந்திரன் வயதை மூத்தை குறிக்க, வயசுல மூத்த பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் தானே. எவ்வளவு மூத்த சகோதரியா அப்படிங்கிறத துல்லியமா எடுத்து காட்டுது பாத்துக்கோங்க. இதுக்காக தான் இந்த ஜாதகத்தை மெயினா கொண்டு வந்திருக்கிறேன். அப்ப மூத்த சகோதரியால ஒரு அவமானத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும், தாயாருடைய இழப்பையும் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும், தாயாருடைய இறப்பு ரொம்ப துல்லியமா இடத்துல இது ஈஸியா சொல்லிடலாம், அது தேவையில்லை, வயசானவங்க தானே, பிரச்சனை இல்லை அப்படி வச்சுக்குவோம். இவ்வளவு பிரச்சனையும் ஒரு மனுஷன் தாங்கிட்டு இன்னும் திருமணம் ஆகாம தன்னுடைய சகோதரியை பார்த்துக்கிட்டு சகோதரி பெற்ற குழந்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சகோதரி வந்து இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபட்டு இன்னொரு கர்ப்பத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஊர்ல அவருடைய அவமானம் பிரச்சனை எவ்வளோ ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்றது. அப்ப ஒரு கிரகம் குருவா இருக்கட்டும், முழு சுபர்னு சொல்லக்கூடிய குருவா இருக்கட்டும், அல்லது மோட்சக்காரன் சொல்லக்கூடிய கேதுவா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், புதன் வீட்டுல உட்காந்து, அதுவும் புதன் ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்து அவருடைய வீட்டுல உட்காந்து அந்த ஒரு கிரகம் தசாவோ புத்தியோ நடத்தினா புதனுடைய காரகத்துவம் சொல்லக்கூடிய அந்த காதல் உணர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டு போகும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம் அமைஞ்சிருச்சு. அதுக்கு காரணம் புதன் கூட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் உணர்ச்சியை தூண்டிடுறாரு, சந்திரன் மனசை கெடுத்துடுறாரு, அது எல்லை மீற வச்சிருது, தன்னுடைய நிலைமையும் மறந்து அவங்க எல்லை மீறிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஜாதக ஒரு உதாரணத்துக்காக எடுத்துக்கிட்டோம்.
இவருக்கு இந்த புத்தியில திருமணம் நடந்துடும். இப்போ கேது புத்தி நடந்துகிட்டு இருக்கு, அடுத்து வரக்கூடிய சுக்கிர புத்தியில கண்டிப்பான முறையில் திருமணம் நடந்துடும். அதுக்கு வேற ஒரு ரீசன் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. ஜாதகத்தை ஸ்க்ரீன்லையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் எந்த முறையில் பயன்படுத்தி எடுத்துக்கிட்டாலும் பலன் ஒன்றா தான் வரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.